எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பார்க்க போறது ஒரு அற்புதமான ஒரு வடக்கு திசை நல்லா கருங்கல்பட்டி. நம்ம கருங்கல்பட்டி பகுதியில் நிறைய பேர் சொத்து கேட்டீங்க இல்லையா? அற்புதமான வீடு. வாங்க வீட்டுக்குள்ள போலாம். ஓப்பன்ல பாருங்க, ஒரு காமன் டாய்லெட்டு, இபி ஒர்க்கு எல்லாமே பண்ணிருக்குங்க. அற்புதமான ஒரு ஹாலுங்க. அற்புதமா சூப்பரா டைல்ஸ் ஒர்க் பண்ணி நீட்டா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அட்டகாசமான வீடு. கருங்கல்பட்டியில இந்த ரேஞ்சில் வீடு இல்லைங்க. வாங்க, ஒரு பெட்ரூமுங்க. ஒரு பெட்ரூமு இல்ல கொஞ்சம் கபோர்ட் ஒர்க் பண்ணிருக்குங்க. கீழே வந்து நார்மல் பெட்ரூம் தாங்க இருக்கு. மேல வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு. இது வந்து கிச்சனுங்க. ஓகேங்களா? தண்ணி வசதி, சகல வசதி எல்லாமே இருக்குங்க. அற்புதமான சொத்து. கருங்கல்பட்டியில நிறைய பேர் சொத்து கேக்குறீங்க, ஆனா என்கொயரி பண்ணி உங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணிடுறீங்க. அற்புதமான சொத்து, நேர்ல வாங்க பேசலாம். இப்ப நம்ம மாடிக்கு வந்துட்டோம். இந்த மாடியில பாத்தீங்கன்னா எல்லாம் புது மெட்டீரியலுங்க. இப்போ டோர் போட்டிருக்காங்க. நல்லா வடக்கு திசைங்க. இங்க வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. இதுதாங்க அந்த மாஸ்டர் பெட்ரூம். நல்லா பன்னெண்டு அடி அகலங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு அற்புதமான ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. அதுலயே அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. கருங்கல்பட்டி ஏரியாவுல இப்படி ஒரு சொத்து யாருக்கிட்டையும் இல்லைங்க. என்கொயரி பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. விலை நாற்பது லட்சம். விலை நாற்பது லட்சம். நம்ம ஆபீஸ் சார்பா டக்குன்னு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் ஈஸி செலவு உங்களுக்கு ஃப்ரீ. சரிங்களா? ஒரு கிராம் தங்கம் உங்களுக்கு ஃப்ரீ. ஒரு கிராம் தங்கம் உங்களுக்கு ஃப்ரீ. வாங்க, கிரையத்துல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.